ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கம் சார்பாக பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு மணமேட்டுப்பட்டி விராலிமலை முருகன் கோவில் அடிவாரம் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான வெஜிடபிள் பிரியாணி, கேசரி, உருளைக்கிழங்கு காரக்கறி, கூட்டு ஆகியவை சுமார் ஐநூறு நபர்களுக்கும் மற்றும் விராலிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் யானை பாதையில் சுமார் ஐநூறு நபர்களுக்கும் நீர்மோர் தானம் சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பெரியசாமி ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு நான்கு ஒன்று நான்கு மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று நான்கு ஏழு இரண்டு நான்கு எட்டு. நன்றி, வணக்கம்.